சூவாலவெட்டி இந்த வெறையூர் பாலம் என்பது துறிஞ்சலாற்றின் குறுக்கே போகிற ஒரு பாலம். சரியாக நினைவிருக்கும் என்று சொன்னால் 1984ஆம் ஆண்டு நான் சட்டமன்ற உறுப்பினராக வேட்பாளராக நின்ற காலங்களில் இந்த வாக்குகளை சேகரிக்கிற பொழுது அப்போ இப்படிலாம் இப்படிலாம் இருக்கிற ரோடுலாம் இப்படிலாம் கிடையாது. துறிஞ்சலாற்றை கடந்து தான் போகணும். பாதையே இல்லாத காலம், ஒத்தடி பாதை. நாம் இந்த துறிஞ்சலாற்றை இப்படி கடந்துட்டோம்னா அன்னம்பள்ளத்தை நம்ம 1 கிலோமீட்டர்லேயே பிடிச்சிக்கலாம் அப்படின்னாரு, ஐடியா கொடுத்தார். சரி வாப்பா போகலாம் சுந்தரம். கண்ணுக்கு தெரிஞ்சு என்ன சொன்னார் சுந்தரம், என்ன சொன்னா அது முட்டிக்கால் தண்ணி தான் போது போயிடலான்னாரு. சரி உள்ளூர்கார் சொல்றாருன்னு நம்பி நாங்கள் அந்த ஆற்றுல இறங்கணும். துறிஞ்சலாத்துல இறங்குனா சொன்ன சுந்தரத்தை திரும்பி பார்க்கறோம், ரொம்ப தூரம் அடிச்சுன்னு போயிருக்கிறாரு அவர் ஒரு பக்கம். நீச்சல் தெரியும், நான் போயிடுவேன்டார். நான் இருந்தாலும் நான் துணிஞ்சு இறங்கினேன். இறங்குனா நானும் என்னாச்சு, என்னையும் அந்த வெள்ளம் அடிச்சுன்னு போக ஆரம்பிச்சது. ஆக சுந்தரம் முன்னே போக நான் பின்னே போக இப்படி துறிஞ்சலாத்துல ஒரு குறிப்பிட்ட தூரம் நீந்தி போய் ஏறி இதுக்கு பின்னால் அந்த சட்டையை வேஸ்டெல்லாம் புழிஞ்சு அங்கேயே 1 மணி நேரம் காய வச்சு அதை போட்டுன்னு தான் மறுபடியும் ஆண்டியாபாளையம் அந்த பகுதிக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இன்றைக்கு இந்த பாலத்தை கடக்கிற பொழுது அந்த காலத்தை 1 மணி நேரம் நமது ஈரத்துணியை காய வச்சு தான் எனது பாலத்தை கடக்கிற பொழுது எனக்கு நினைவுக்கு வந்தது.